உலகத்தில் உள்ள அத்துணை தம் தமிழ் நெஞ்சங்களுக்கும் Info Health three சிக்ஸ்டியின் அன்பான வணக்கம். இன்று இந்த வீடியோவில் Doctor G S மோகன் அட்வொகேட், சீனியர் லாயர், உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கியது பற்றி விரிவாகவும் யாருமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். நாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, மற்றவங்க கமெண்ட்டை கொடுங்க. வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
Info Health three sixty நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய தினம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி காஷ்மீருடைய பிரச்சனை பற்றி பேச இருக்கின்றோம். நண்பர்களே, நம் வரலாறை பார்க்கின்ற பொழுது அதான் அதற்கு பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு வங்காளதேஷ் பிரிந்தது, ஆப்கானிஸ்தான் பிரிந்தது, பாகிஸ்தானும் பிரிந்தது. அப்பொழுது ஜம்மு காஷ்மீரும் பிரியப்பட வேண்டும் என்று நிலையில் நிலைப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அங்கே ஜம்மு காஷ்மீருடைய மன்னர்
கொஞ்சம் இருங்க.
விடுதலை அடைந்தபோது ஜம்மு காஷ்மீர் சமஸ்தானத்தை ஆண்ட மன்னர் வந்து ஹரிசிங். அவர் வந்து ஜம்மு காஷ்மீர் சமாதானம் பற்றும் அங்கு வாழும் மக்களின் நலன் கருதி சில நிபந்தனைகளை வந்து அவர் முன்வைக்கிறார். அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் சமஸ்தானத்தை இந்தியாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் இணைக்க சம்மதித்தார். அவர் தான் சம்மதிக்கிறார். என்ன சம்மதிக்கிறார்? சில நிபந்தனைகளை அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஹரிசிங் வந்து நிபந்தனை சொல்லுகின்ற பொழுது இது வந்து அவர்களுடைய மக்கள் நலனுக்கானது என்ற சில சலுகைகளை எங்களுக்கு தர வேண்டும், சிறப்பு சலுகைகள் தரப்ப வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது மற்றும் முன்னு முப்பத்தி ஆறு ஏ குறித்து சட்ட முன் வடிவங்கள் அப்பொழுது ரெண்டாயிரத்தி அது வந்து தொகுக்கப்பட்டது அந்த அந்த நேரத்தில். அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த உரிமைகள் என்னென்ன இரு உரிமைகள் அது சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்போ ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு உரிமை தரும் அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபத்தேழு நீக்குவதற்கான மசோதா என்று இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ கொண்டு வராங்க. அதற்கு முன்பாக அந்த த்ரீ செவன்ட்டி என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், த்ரீ செவன்ட்டியில் அங்கே வந்து அதாவது இராணுவ வெளியூர் த தகவல் தொடர்பு மற்ற துறைகள் பிற துறைகள் தொடர்பாக நடுவண் அரசு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டங்கள் இம்மாநிலத்திற்கு இசைவு இல்லாமல், அவங்க மாநிலத்தினுடைய இசைவு பெறணும், அவங்களுடைய உரிமை பெறணும், அவங்க இசைவு பெற்ற பிறகுதான் அந்த சட்டம் இம்மாநிலத்திற்கு பொருந்தும், மற்றதெல்லாம் பொருந்தாது என்று சொல்லப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே பிற மாநிலத்துக்குள்ள அரசியல் சொத்துக்கள், அதாவது பிற மாநிலத்திலிருந்து சொத்துக்கள் வாங்க முடியாது, அங்கே இருக்கின்றவர்கள் அங்கே சொத்துக்கள் வாங்கலாம். அதிலும் குறிப்பாக இம்மாநில பெண்கள் வெளி மாநில ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் அப்பெண்கள் வந்து இம்மாநிலத்தில் அசையா சொத்துக்கள் வாங்க முடியாது.
என்ற ஒரு நிலைப்பாடு. ஆனால் ஆண்கள் வெளி மாநிலத்தினுடைய பெண்களை திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் சொத்துக்கள் வாங்கலாம். இந்திய அரசியல் இந்த சாசனத்தில் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதாவது பிரிவு இம்மாநிலத்திற்கு பொருந்தாது. இம்மாநிலத்தினுடைய எல்லைகள் குறைக்கவோ அல்லது கூட்டவோ முடியாது என்று நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இது ஒரு முடிவு எடுக்கிறாங்க பாராளுமன்றத்தில். அப்படி முடிவு எடுக்கின்ற பொழுது அந்த முடிவை வந்து யாரெல்லாம் ஆதரித்தார்கள், அதை அதை வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அரசியலமைப்பு சட்ட பிரிவு முந்நூற்றி எழுபது மற்றும் முப்பத்தி ஐந்து ஏ குறித்து நான்கு சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்தார். பாராளுமன்றத்திலே நான்கு சட்டங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஒன்று, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு உரிமை தரும் அரசியலமைப்பு சட்ட பிரிவு முந்நூற்றி எழுபதை நீக்குவதற்கான மசோதா. இரண்டு, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கான இடஒதுக்கீட்டில் கொள்கையை மாற்றுவதற்கான மசோதா. மூன்றாவது, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு உரிமை அளிக்கும் முப்பத்தி ஐந்து ஏ நீக்குவதற்கான மசோதா. நான்காவது, ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிரித்து சட்டமன்றம் கொண்டு வந்து சட்டமன்ற யூனியன் பிரதேசமாக லடாக்கு சட்டமன்றம் ஆகிய இரண்டு பிரதேசமாக அவர்கள் வந்து செய்கிறார். அதாவது ஜம்மு காஷ்மீர் ஒரு சட்டமன்றமாகவும் லடாக் ஒரு சட்டமன்றமாகவும் யூனியன் பிரதேசமாக இரண்டு யூனியன் பிரதேசங்களை வந்து அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்க. அதுபோல் அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இந்த மசோதா வந்து கொண்டு வருகின்ற பொழுது அங்கே பாராளுமன்றத்தில் சில எதிர்ப்புகள் இருந்தது. அதிலும் குறிப்பாக இதை இதை கொண்டு வர்றது வந்து பிஜேபி because ஆளுங்கட்சி, அதற்கு வந்து பகுஜன் சமாஜ் கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிஜி ஜனதா தளம், அகாலி தளம் போன்ற பல கட்சிகள் வந்து ஆதரவு கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த மசோதா வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது சில அப்போ இந்த மசோதா வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது சில கட்சிகள் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது சில கட்சிகள் என்று சொன்னால் அதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், தேசிய காங்கிரஸ், அது மட்டுமல்லாமல் திராவிட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ ஓட்டெடுப்பு நடைபெறுகிறது. அந்த வாக்கெடுப்பில் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகள் வந்து அவர்கள் ஆதரவாகவும் எதிர்ப்பாக அறுபத்தி ஒரு வாக்குகளும் பெற்று தீர்மானம் நிறைவேறியது. அப்போ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஆனால் இந்த தீர்மானத்தை வந்து சுப்ரீம் கோர்ட்டு மூலமாக வழக்கு தொடுக்கிறாங்க எதிர்கட்சிகளினர். இது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை, இது தேவையில்லை அப்படின்னு அவங்களுடைய குற்றச்சாட்டு, அவங்களுடைய நிலைப்பாடு. இதை வைத்து வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதை வந்து வழக்கு வருது. அந்த வழக்கை விசாரித்த வந்து இந்த தலைமை நீதிபதி யஸ்வந்த் சந்திரசூட் அவர்கள் தலைமையில் ஐந்து நீதிபதிகள், அதாவது S K Kaul, Sanjay Khanna, P R Gavai மற்றும் சூர்யா ஆகிய ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசனம் அமர்வு பதினொன்று டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று தீர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த தீர்ப்பின் முக்கிய அம்சங்கள் என்னவென்று சொன்னால், ஒன்று, இந்த அரசியல் அமைப்பு சட்டம் பிரிவு முந்நூற்றி எழுபதை இந்திய அரசு நீக்கிய அரசியல் சாசன உத்தரவு செல்லுபடியாகும், அதாவது பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் வந்து செல்லுபடியாகும் என்று சொல்லப்பட்டது. இரண்டாவது, ஜம்மு காஷ்மீருடைய மாநிலத்தின் சிறப்பு தகுதியை நீக்கியதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது ஏற்றுக்கொண்டது என்று உறுதியாக அந்த ஐந்து நீதிபதிகள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்திய குடியரசுத் தலைவர் ஆட்சியின் போது ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சார்பாக இந்திய அரசின் முடிவை கேள்வி கேட்க முடியாது. நான்காவதாக, ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்த பிறகு அதற்கு தனி இறையாண்மை இல்லை. ஏனென்று சொன்னால், இப்போ ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கு ஒரே தேசிய கொடி தான் பறக்கும். முன்ன இருந்து தனி கொடியாக பறந்தது, தனி ஒரு மாநிலமாகவே இயங்கியது. ஆனால் இப்பொழுது அந்த இது இல்லை, அந்த நிலைப்பாடு நீக்கப்பட்டதனால், அப்போது அந்த நிலைப்பாடு நீக்கிவிட்டதனால் இப்போ இப்போ நம்மளோடு சேர்ந்து பயணிக்கின்றார்கள். அந்த பயணிக்கின்ற பொழுது நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் வந்து முப்பது செப்டம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடத்தியே தீர வேண்டும் என்று நடத்த இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அங்கே தேர்தல் நடத்துங்க, அந்த ரெண்டு யூனியன் பிரதேசத்துக்கு தேர்தல் நடத்துங்க. ஒன்று வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், ரெண்டாவது வந்து லடாக். இந்த ரெண்டு யூனியன் பிரதேசத்துக்கு நீங்கள் தேர்தல் முறையாக நடத்தப்பட வேண்டும். ஜம்மு காஷ்மீர் ஒன்றிய பகுதிக்கு விரைவிலே முழு மாநில அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லை நண்பர்களே, ஜம்மு காஷ்மீர் போர் போன்ற சூழ்நிலை நிலவுவதால் சட்டப்பிரிவு நூற்றி முந்நூற்றி எழுபது தற்காலிக ஏற்பாடு என்றும் ஜம்மு காஷ்மீர் இந்தியாவிலே ஒருங்கிணைந்த பகுதி என்பதும் அரசியலமைப்பு ஒன்று மற்றும் முந்நூற்றி எழுபது பிரிவில் இருந்து வெளியே தெளிவாக தெரிகிறது. அப்படி தெளிவாக தெரிகின்ற பொழுது, அது நீக்கப்படுகின்ற பொழுது எல்லா அந்தஸ்தையும் வந்து ஜம்மு காஷ்மீர் இங்கே நாம் எல்லாம் என்ன அந்தஸ்து பெறுகின்றோமோ, இந்தியாவிலே என்னென்ன இது நிலைப்பாடுகள் இருக்கிறதோ அது அவர்களுக்கும் பொருந்தும் என்று அந்த நீதிமன்றம் சொல்லுகிறது. மேலும் முந்நூற்றி எழுபது மூன்று பிரிவின் கீழ் முந்நூற்றி எழுபது ஒன்றாவது பிரிவின் கீழும் செயலிழக்க சென்னை குடியரசு செயலிழக்க அந்த செயலை இழப்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு எல்லாவித உரிமையும் உண்டு என்று சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வழங்குகிறது. அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஜம்மு காஷ்மீர் இதுவரை நடந்த வன்முறைகள் சில செயல்பாடுகள்லாம் அங்கே வன்முறைகளை விசாரிப்பதற்கு ஒரு குழுவை அமைத்து நீதிமன்றம் பரிந்துரைக்கிறது. அது தீர்ப்பு நீங்கள் வந்து ஒரு ஒரு குழு அமைச்சு அந்த தனி நீதிமன்றமாக அங்கே இயங்கி அவர்களுடைய நிலை, அவர்களுக்கு அதான அந்த குழு அமைக்கின்ற போது அந்த வழக்குகளை அங்கே சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றதாக அமையும் என்று பதினோ பத்து கட்டளைகள், பத்து விதமான அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி ஒருமனதாக ஒட்டுமொத்தமாக சுப்ரீம் கோர்ட்டே அதாவது பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியதோ அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டதனால் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கின்ற த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல்ஸ் விலக்கப்பட்டது. நம்மோடு அவர்கள் இனிமேல் நம்முடன் சேர்ந்து பயணிப்பார்கள். நண்பர்களே, காஷ்மீரில் வந்து இப்போ இந்த த்ரீ செவன்டீன் ஆர்டிகல்ஸ் ரிமூவ் பண்ணதுனால அவர்களும் நம்மை போன்று தேசிய கொடியை ஏற்றி நம்மை போல அவர்களும் விளங்குவார்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, அது வந்து ஒரு சுற்றுலாத்தலம். சுற்றுலாத்தலம் எப்பொழுதும் போல நாமும் பயணிக்கலாம். அது மட்டும் அல்லாமல் காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து த இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது மாநிலம் இருக்குது. அப்போ ஒரு மாநிலம் வந்து ரிமூவ் பண்ணதுனால இருபத்தெட்டு மாநிலம் கொண்டதாக இந்தியா விளங்குகின்றது. ஜம்மு காஷ்மீர் மக்கள் இப்பொழுது அவர்கள் வந்து இந்தியாவிலே என்னென்ன பயணிக்க முடியுமோ, என்னென்ன சலுகைகளை பெற முடியுமோ அத்தனை சலுகைகளும் அவர்களும் பெற முடியும். ஆகவே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இந்த த்ரீ செவன்டீன் ஆர்டிகல்ஸ் ரிமூவ் பண்ணது அந்த மக்களுக்கு நன்மையை பயக்கும். பொதுவாகவே இது இந்தியாவிலே பயணிக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் இந்த Jammu and Kashmir articles three seventy remove பண்ணதுனால நல்ல பலனை தரும் என்று நம்பி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.